எப்படி எப்படி கண்டுபிடிக்க?
நான் நான் எருமாடானா இல்ல புண்ணாக்க போட்டு கலக்கிற மாதிரி கை போட்டு குடிக்கிட்டாங்க தண்ணி.
என்ன அம்மா கொட்டை போட்டே இல்லையாப்பா?
ஏய் என்ன போட்டா?
பருத்தி கொட்டை பருத்தி கொட்டை எதுவும் கிடைக்கல. வர இரு.
ஏய் ஏய் என்ன என்ன அவன் எதுக்குறான்?
ஆமால
நீ எதுக்குறா?
எதா
உக்காரலாம் பாருங்க.
சாமி கேட்டியா?
ஒரு பொம்பளையா பிறந்தா சாணத்துல தண்ணி ஊத்தம் தெரியாத?
அங்கே தேர்த்தி போலாம்.
ஐய், உனக்கு அவன் வேலைக்காரனா?
ஐயோ அந்த சொல்றேன்
ஆ, உனக்கு அவன் வேலைக்காரனா? எதுக்கு நின்னுங்கிற?
வாய் மச்சான் எப்படி அழிச்சு போடுவானோ? ஒரு தீமா வாயில போட்டுக்குமோ?
ஆ, வாயில போட்டுக்குவாங்கடா.
ஆமா, போற வாயில வழியில மாட்டிக்குவியோ?
டேய், மந்திர கோல்
ஐயோ, நீ வேற மட்டும் வந்துக்கிற. நானும் கொஞ்சம் வேற பத்திரிக்கை கையில இருக்காது.
போனா எட்டு லட்சம் போச்சுடா, போடா.
அது அப்ப எப்பதான் பாத்துக்கிறியோ?
எதுக்கு
கோயிந்தா கோயிந்தா.
போனா சரியா இருந்தா
இப்ப முன்கூட்டி போன
ஏய், தண்ணி தண்ணி ஊத்தி சாணத்தை கரெக்ட் தெரியாத?
யாராருக்கோ நாலு வருஷமா
என்ன அழைப்பாய்? நான் என்ன சொல்றேன், சாணம் தெளிக்க தெரியுமா தெரியாதா?
தெரியாது,
பொம்பளை அப்புறம் தான் சாணம் தெளிக்க தெரியும்.
எனக்கு தெரியாது,
சாணத்தை தெளி சொன்னா வாரி இறைக்கிற. எப்ப தெரியுமா வாரி இறைக்கணும் தெரியுமா?
சாமி எவ்வளோ தெரியும்?
தெரியாது.
எல்லாம் பொம்பளை இப்படிதான் வாரி இறைக்கிறீங்களா சாணிய?
குப்பண்ணா நீ கம்னரு, நீ கண் கம்னரு.
சாணம் தெளிக்கணும், வாரி இறைக்க கூடாது. இதை எப்ப தெரியுமா செய்யணும்? ஒரு வேளை இந்த விகண்டாசுரன் இந்த மண்ணை விட்டு பிரிந்து பெரியோர்கள் அனைவரும் சுடுகாடு இடுகாட்டுக்கு எடுத்து சென்று என்னை தீட்டி நான் செத்த
ஐயோ ஏண்டா ஏண்டா ஓத தும்பலாட தும்பாங்க. நீ சொல்றதே அவன் தும்புறதும் சரியா போச்சு. ஒரு நாள் பழிச்சு கழிச்சு போடுமா.
அண்ணா
அதுல இவன் தும்முனா கூட பாரு, இவன் எட்டாம் போரு வேற இவன்.
ஐயோ, அட போய் எறும்பு குடிச்சு வந்தா
எட்டாம் பேரடா ஏண்டா அதுக்குற ஒத்த தும்படா தும்பு.
வந்தா என்ன பண்ண அடி கேட்க முடியுமா?
ஏண்டா அந்த சொல்றது முடியறதுக்கு நீ தும்புறதுக்கு கரெக்டாக இருக்குதாடா.
போனா போட்டு வீடு ஒரு வாட்டி தானே.
சரி விடு, போய் மே போறான் விடு, நமக்கு என்ன.
அம்மா சாமியே, நீ செத்தாலும் செத்து போறாங்க மகாராஜா.
ம்
அந்த பீடி ரெண்டு ரூபா வாங்க குத்துட்டு செத்து போறியா ஐயா?
எட்டு லட்ச ரூபா போட்டாடா பாய்.
எட்டுல பேச்சு ரெண்டு ரூபா தான் பெருசு.
பத்து பெட்டிக்கு ரெண்டு ரூபாய் இல்லைன்னு கேட்டதுக்கு இப்படியா மாட்ட வாங்குவேன்.
ரெண்டு ரெண்டு ரூபா தான் முக்கியம்.
என் உயிரை விட விட ரெண்டு ரூபாய்
ஆமா, குச்சி மிட்டாய் சப்பிங்க எடுப்பல.
மணி,
ஆ
ஏற்கனவே தான் சப்பி கிடக்குறாங்க.
அந்த அந்த ரெண்டு ரூபாய கூட
நீ சாப்பிடுறியா?
டேய்
ஓ
அந்த ரெண்டு ரூபாய் கூட எடுத்து ஒரு முப்பது ரூபாய்க்கு இது வாங்கி வந்துரு.
உனக்குனாப்பா
என்ன என்ன
பானிபூரி வாங்கி.
பானிபூரியா?
ஒரு வாரத்துக்கு முன்ன ஊர்ல சாப்பாடு பானிபூரி வாங்கி கொடுத்த சொல்றீங்க. நீ
முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஆயிப்போச்சு. இன்னும் எங்க இருக்குதுன்னு தெரியல கடை.
டேய் மணியா, கொஞ்ச நாள் பரவாயில்ல, முப்பத்தி ரெண்டு ரூபாய்.
ஆ ஊத்துவரியா? ஆ ஆ
டேய் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் பாவி.
ஆ
யாரு கணக்க முடிக்கிறோ இல்லையோ முதல்ல உன் கணக்க முடிச்சிடணும்.
அப்ப நூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய்ச்சா?
ஒரு நாள் அவனோட உட்காந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்டேன், தாட பதினாறாவது நாள் சொல்லி காமிச்சிட்டான்.
ஆ இத கூட மானகட்ட போய் ஸ்டேஜ் மேல சொல்ற பத்தியா?
தண்ட ஆட்டக்காரங்களாம் வைக்க கூடாது.
பரவாயில்ல, நூத்தி எழுபத்தி ஏழு ரூபா குத்துற.
மொத்தம் நான் செத்தா தானே சரி குத்துறேன்.
ஆமா. ஆ அப்ப செத்துருவியா? இல்லையாவா?
ஏய்,
முத வாங்கி சொல்றாங்க பாரு காசை.
அப்படி ஒரு வேளை நான் இறந்து சுடுகாடின இடுகாட்டுக்கு எடுத்து சென்று என்னை தீட்டு குளித்து விட்டு மக்கள் அனைவரும் வீட்டுக்கு வருவாங்க.
ம்
அப்பதான் பொம்பளையா பிறந்தவோ சாணத்தை வாரி இறைக்கும். எதுக்கு இறைக்கணும்? சுடுகாட்டில் இருக்கும் துஷ்ட தெய்வங்கள் நம்முடைய லட்சுமி கடாட்சரம் விளங்கியே வீட்டுக்கு வரக்கூடாது. அதால எந்த பேய் பிசாசு துஷ்ட தேவதைகள் வந்தாலும் அந்த சாணம் யாருது? லட்சுமி. அந்த லட்சுமி கடாட்சரமாக போய் சேரணும். நான் என்ன செத்தா போயிட்டேன்? என்ன சுடுகாட்டுல வச்சுட்டாங்களா? வர்றாங்க எல்லாம் நீ சாணம் வாரி இறக்கிற தெளிக்கலாம்.
அகட்டு பிகிடத்துறா.
என்னோட கத்தி கத்தி எனக்கு பெரிய போராட்டம் ஆகுது. நிறைய முட்டாட்டி இருந்தா
அடப்பு
என்னடா வாயில தும்ப போட்டு
கொசு பூச்சிச்சுப்பா
எல்லாத்தையும் பொண்டாடி பொண்டாடி.
என் மனைவி சாணம்,
கீழே மூஞ்சி தான் அவன் மூஞ்சி மேல மூஞ்சி இருக்கலாம்.
தூரமாங்கிறாரு.
ஏன்னா இனிமே
இங்க எங்களை எட்ட மூஞ்சிடலான்றான், இங்க மூஞ்சிட்டானே.
என் மனைவி மட்டும்தான் அழகா சாணம் தெளிச்சு வண்ண வண்ணமா கோலத்தை போடுவான். சாணம் தெளிச்ச உடனே கோலம் போடணும் தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
நரபலிக்காக தெரியுமா? அது பொம்பளைக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? பொம்பளை பார்த்தா கோலம் போட
ஏம்பா ஸ்ரீதர், அம்மா கோயிலில் தான் இந்த நம்ம நாம வணங்கிக்கிறோம்.
என்னண்ணா
இந்த வேலை அங்கனமா ஆத்தா செஞ்சுங்கிற நீ கேட்கறதெல்லாம் என்ன நியாயம் இதெல்லாம்?
நாங்க மட்டும் போய் ஊர்ல இருக்கிற ஜனம்லாம் கோயிலாண்ட சுத்தம் பண்ணி நல்ல நாள் கெட்ட நாள் வந்தா கோலா கோலத்தை போடணும். இப்ப போடக்கூடாது, இப்ப போடக்கூடாது.
உன் பிரார்த்தனை செய்யற நீ போய்
உன் பேர சரியா போ,
ஆ என் பொண்டாட்டி தான்.
உன் பொண்டாட்டி உனக்கு கிடைச்சா
நீ போடா.
யாரு யாரு போறது கோலம்? ஆம்பளை தான் கோலம் போடுவாங்களா? வாட்டர் ரத்தம் போட்டு வச்சுக்கிறீங்க.
ஐயோ அந்த ஆயா தென்ன ஸ்ரீதர ஆயா, ஏய் அந்த ஆயா பாரு, தென்னந்தோட தரத்து பாரு.
ஏன் வாய் வகுது? நீ எப்படி அவன் தாத்தா வச்சிருக்க?
உன் அடிக்க ஏதோ நான் போறேன்.
குட்ரா
இதுனா பெரிய கோலா. என் வீட்டுல என் பொண்டாட்டி மாதிரி யாரும் கோலம் பண்ண முடியாது.
என்னடா உன் கொண்டாட்டி போடுற கோலம்?
ஆமா, என் பொண்டாட்டி மாதிரி யாரும் இந்த ஊர்ல எந்த உலகத்திலும் இருக்க மாட்டாங்க.
என்னடா சொல்ற?
ஆ பொங்கல் வந்துச்சு தை மாசம் ஒன்னாம் தேதி.
ஆ ஆ
பொங்கலுக்கு ஒன்ன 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 ஒன்னமா கோலம் எல்லாரும் போட்டுக்கிறாங்க.
ஏண்டா தமிழர் திருநாள் நல்ல நாள், அது நமக்கு உரிய நாள்.
ஆ ஆ
அன்னைக்குதான் வண்ண வண்ணமா கோலம் போடுவாங்க, பரிசுலாம் கிடைக்கும்.
ஐயோ, நீங்க ஒரு பக்கம் எல்லாரும் ரெண்டு மணிக்கு ஒரு மணில ஏந்து நல்லா சாணி போட்டு பெருக்கி சாணம் தெளித்து வண்ண வண்ணமா போடுறாங்க.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி மணி நல்லா தூங்கி நிக்கிறா காத்தால அஞ்சு மணி வரைக்கும்.
ஏண்டா நல்லா அலமாதோட தூங்குவாங்க.
ஆ, எங்க அம்மா போய் எழுப்புதே, அத்தா போ அத்தா, எனக்கு தெரியும் அவ்வளோ திறமைங்க.
ஆ ம் ஏ அவ்வளோ வேலைக்காரியா? ஆ ஆ
என்ன பண்ணா தெரியுமா? காத்தால அஞ்சு மணிக்கு எழுந்தா.
அஞ்சு மணிக்கு நல்ல நாள ராவலா எங்கடா தூக்கம் வந்துடு.
ஆ அதுதான் அவங்களாம் ஏந்து அவங்களாம் அறிவு இல்ல.
ஆ
என் பொண்டாட்டி திறமைசாலி யாரும் இல்ல. அதனால ஏன்டா போய் எல்லாத்தையும் கலர் மாவு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டோம்.
சரி,
ஒரு மூட்டை மூட்டை முடியா வண்ண வண்ணமா வாங்கிச்சா.
உங்களுக்கு வண்ணமா அவங்க. ஆ அடு சத்தியா
எட்டு அடிச்சட்டிய அதான் அடிச்சட்டி அடிச்சட்டிய
என்னடா சோறு வாங்கிற போல என்னடா?
போச்சு காட்சி
கிடையாது.
ஆ
எல்லா மாவும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அள்ளிட்டு அண்ணன் வந்துச்சு.
ஏண்டா எல்லா கலரையும் ஒன்னா கொட்டிட்டா எப்படி ஆகுறது?
ஓ திறமைசாலின்றனால ஆ அஞ்சு மணிக்கு ஏந்தா
ஓ
ஆ ஆ
சாயந்தரச்சா கோலத்தை வாரணும்.
என்னடா க என்னடா கத்திரி செடியா பூச்சி மருந்து போடுங்கிற?
ஆனா வாழ போச்சுடா.
நான் பூஜை போச்சா? இதான் வண்ண வண்ணமா கோலம் போட்டுக்கிறேன் பொண்டாட்டி.
ஏன்டா டேய், என்ன கழனிக்கு போட்டுக்கலாம் பொண்டாட்டி பெருமை சொல்ற.
ஓ ஓ அவசர போல அள்ளி தேய்ச்சாலும் அது போல தேய்ச்சி போச்சு. எத்த வாரணும் விசுட்டா போரு கோலம் கண்ணுக்கே போச்சு.
டேய்
கண்ணு எங்க வச்சுக்கிறா? கண்ணு பின்னாடி வை.
பண்ண பின்னாடிதான் வைப்பாங்களா?
ஐயோ, அது போல அது போல என் பொண்டாட்டி போல யாரும் இருக்க முடியுமா?
குறைவிட
எவ்வளவு பெருமையா இருக்குது, என் மாதிரிமே இருக்குது போல பாரு, வண்ண வண்ணமாக்குது.
பொண்டாட்டி கோலம் பெருமையா சொல்றோம். ஒரு விட
இவ்வளோ இப்படிதான் போட போறோம் வந்து போ.
கோலம் போட்டியா?
முடிந்து விட்டது.
அம்மா பொம்பளைங்களா, நீங்களும் பெண்கள் தான், எல்லா அக்கா தங்கச்சி எல்லாம் கிடைக்கும்.
ம்.
வந்து இந்த வண்ண கோலத்தை பாட்டு நாளைக்கு வாசல்ல போய் போடுங்க. கோலத்தை போடுற நான் நாமத்தை போடுறோம், நாமத்தை போடுறா சோத்தை போடுறோம்.
ஆ
இதுவா கோலம், இதுவா கோலம்,
ஆ ஓ நேரம் என்னப்பா?
கோலம் போடுறோம்.
நெருங்கிடுச்சுடா,
சரி சரி தூக்கிடலாம் போ.
நெருங்கிடுச்சு நெருங்கிடுச்சு.
அம்பா வண்டி ஊர்ல இருந்து வராதுப்பா. ஹலோ, அங்கே நித்தேங்க அப்புறம் சொல்றேன். அங்கே நித்தேங்க உள்ள அபசகமா இருக்காரு.
டேய் நம்ம வண்டி தோக்குறான்.
அந்த வண்டி இல்லப்பா.
இந்த வண்டி தரல, வேற வண்டி போன் பண்ணி பேச டிஸ்டர்ப் பண்ணாத.
அபசகரம் ஆயிடா. வண்டி அங்கே நித்தே சொல்லும் போது ஏத்துடா.
என்ன வண்டிடா?
ஆமா ஆமா, முன்ன சாவல செத்த சொல்லிடுறேன். சாமி வச்சா ஆமா சாவு. நான் சொல்ல அவன் தான் சொல்றாங்க.
சொர்க்கரதம் ரெடி பண்றாங்க.
எல்லையா அப்படியே நிக்க வச்சுக்கிறேன்.
அதான்டா சுடுகோட்டு ஓரம் நிற்கிருப்பாங்க. உன் அடித்த என் கை கால் அனைத்தும் உடல் வலியாக இருக்கிறது. இதே இந்த உடல் வலி அனைத்தும் உன் மல்லி மலர் போன்ற கரங்களால் மெல்ல மெல்ல அமைத்து விடணும்.
அண்ணா கண்ணா நாராயணா,
ஏய், அவன் ஏன்டா இந்த நேரத்துல கூப்பிடுற?
அண்ணா மாயவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரால்.